முறை மட்டுமே சூரிய ஒளி மூலவர் மீது விழும் அதிசயம். அதிசயம் என்பது அரிதான அல்லது எதிர்பாராத ஒன்றை உணரும்போது ஆச்சரியத்துடன் ஒப்பிடக்கூடிய ஓர் ஆர்வமுள்ள உணர்ச்சியாகும். அந்த அதிசயங்கள் தெய்வ சக்தி எனவும் விஞ்ஞான ரீதியாகவும் உணரப்பட்டாலும் பெரும்பாலும் தெய்வ வழிபாட்டின் போது உணரும்போது அதற்கு கூடுதல் எதிர்பார்ப்பு பொதுமக்களிடையே தொற்றிக்கொள்கிறது. அந்த வகையில் திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் உள்ள திருநேர் அண்ணாமலையார் கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாத பிறப்பின் முதல் நாளன்று திருநேர் அண்ணாமலையார் மூலவர் மீது சூரிய ஒளி விழும் அபூர்வம் நிகழ்வது வழக்கம். அதன்படி சித்திரை மாத முதல் நாளில் சூரிய உதயத்தின் போது கோவில் மூல கருவறையில் உள்ள அண்ணாமலையார் மீது சூரிய ஒளி விழுந்த அதிசயம் நடந்தேறியது. அந்த சிவனின் அதிசயத்தை காண அதிகாலை முதலே ஏராளமான பக்தர்கள் காத்திருந்து சூரிய ஒளி மூலவர் மீது விழுந்ததும் பக்தர்கள் அரோகரா முழக்கங்கள் எழுப்பி பின்னர் மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து பக்தர்கள் வழிபட்டனர்.
பரமேஸ்வராய சோனாத்ரிநாதாய நம சிவாய. துஷ்டோ ஹரதி பாபானி நேபிதோ வாஞ்சிதப்பிரதः.
மந்திரம் மே போகாய யத்ர யத்ர விதோ விதுः யஜ்ஜாமான் யஜோகம் ஸ்ரீ சாஹித்ரே ரமதானரா.